தில்லியில் நடிகர் அஜித்குமாருக்கு இன்று மாலை பத்மபூஷன் விருது வழங்கப்பட உள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் குடியரசு தின விழா நிகழ்வின் போது பத்ம விருதுகள் அறிவிக்கப்படும். அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான பத்ம விருதுகள் அறிவிப்பை மத்திய அரசு கடந்த ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி வெளியிட்டது. நடப்பாண்டில் ஏழு பேர் பத்ம விபூஷன் விருதுக்கும், பத்தொன்பது பேர் பத்மபூஷன் விருதுக்கும், நூற்று பதிமூன்று பேர் பத்மஸ்ரீ விருதுக்கும் தேர்வாகியுள்ளனர். தமிழகத்தில் நடிகர் அஜித்குமார், நடிகை சோபனா, நல்லி குப்புசாமி செட்டி ஆகிய மூவருக்கு பத்மபூஷன் விருதும், பத்து பேருக்கு பத்மஸ்ரீ விருதும் என மொத்தம் பதிமூன்று பேருக்கு பத்ம விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் டெல்லி குடியரசுத் தலைவர் மாளிகையில் இன்று மாலை நடைபெறும் விழாவில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நடிகர் அஜித்குமாருக்கு விருது வழங்க உள்ளார். இதற்காக நடிகர் அஜித்குமார் தனது குடும்பத்தினருடன் டெல்லி சென்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சமூக பணி, பொது விவகாரம், அறிவியல் மற்றும் பொறியியல் துறை, மருத்துவம், இலக்கியம், கல்வி உட்பட பல்வேறு துறைகளில் சிறந்த பங்களிப்பை ஆற்றியவர்களுக்கு பத்ம விருதுகள் வழங்கப்பட்டு வருகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது.